உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லவா? ஒரு காட்டுவாசி நாட்டு நம்மள மாதிரி நகர நாட்டுக்குள்ள வந்துட்டான். காட்டுவாசி, காட்டு மொழி பேசுகிறவன், மிருகங்களையும் மனிதர்களையும் அடித்து சாப்பிடுறவன் வந்துட்டான். என்ன பண்றதுன்னு தெரியல. திடீர்னு பசிக்குது. அங்க ஒரு ஆடு மேய்ஞ்சிட்டு ஆட்டை பிடிச்சி கடிச்சு தின்னுட்டான். உடனே அந்த ஆடு மேய்க்கிறவன் இவனை பத்தி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான். இவன் வந்து ஆடை தின்னுட்டான். உடனே அவனை கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்துறாங்க. இப்ப அவனை விசாரிக்கணும். ஜட்ஜிக்கு காட்டுவாசி மொழி தெரியாது. ஜட்ஜி பேசினா ஆதிவாசிக்கு புரியாது. என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப விசாரிக்கணும். சரின்ட்டு பக்கத்துல ஒரு பல்கலைக்கழகத்துல ஆதிவாசி மொழியெல்லாம் ஆராய்ச்சி பண்ற ஒரு பேராசிரியரை கூப்பிட்டாங்க. சார், நாங்க இவனை விசாரிக்கணும், நாங்க பேசுறதை நீங்க கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க. சரி ரைட்டுன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு, நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண, இவன் யாருன்னு கேளுங்க. உடனே இவர் கேட்கிறார், அவன் யாருன்னு. அவன் மொழியில சொல்றான், இவர் சொல்றான். சரி, எதுக்கு இங்க வந்தான்னு கேளுங்க. எதுக்கு இங்க வந்த சொல்ல. சரி, அவன் தப்பு பண்ணிட்டான், இப்ப சொல்லுங்க, அவன் தப்பு பண்ணான், திருடிட்டான், அவன் மேல திருட்டு குற்றம் சொல்லுங்க அப்படின்னா அந்த பேராசிரியர் சொல்ல மாட்டான். ஜட்ஜி சொல்றாரு, என்னங்க அவன் திருடிட்டான், திருட்டு குற்றம் சொல்லுங்க, அதான் அவன் மேல சார்ஜ்னு சொல்லுங்க. சொல்ல மாட்டாரு. ஏன் இவ்வளவு நேரம் சொன்ன இப்ப ஏன் சொல்ல மாட்டேற, பயப்படுறியா ஏதாவது பண்ணிடுவான்னு, நாங்கெல்லாம் இருக்கிறோம் பரவாயில்ல சொல்லியான்னு. அந்த பேராசிரியர் சொன்னா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, காட்டுவாசி மொழியில திருட்டுங்கிற சொல்லே கிடையாது, அவங்க திருட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னா, எப்படி திருட வேண்டும் என்றும் ரகரகமா திருட தெரிந்த நாமெல்லாம் நகரவாசிகள், திருட்டு என்று சொல்லே தெரியாதவன் காட்டுவாசி.
சபாஸ்.
இதான உங்க அறம்.